அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆனி மாதம் 19ஆம் தேதி 3/7/2025 வியாழக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி மாலை 4:32 வரை, பின்பு நவமி திதி. அஸ்தம் நட்சத்திரம் மாலை 4:32 வரை, அதன் பின் சித்திரை நட்சத்திரம். இனி 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் அஜீரண கோளாறுகளும் வந்து விலகும் நாளாக இன்று இருக்கிறது. இன்னும் சிலருக்கு வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்திலும் கவனம் தேவைப்படும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்று இருக்கும். சிலருக்கு கடன் உபாதைகளும் புது கடன்படும் அமைப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. காதலிப்பவர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்து விடுங்கள். வேலைக்கு செல்வோர் மற்றும் பணியில் இருப்பவர்களுக்கும் பணிச்சுமை கூடினாலும் கூடுதல் பொறுப்புகளும் நிர்வாக ஆதரவுகளும் நன்மையாக இருக்கும் நல்ல நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் மிக்க அற்புதமான நாள் தாங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாக இன்னைக்கு இருக்கிறது. ரிஷபம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள அற்புத நாள் இன்று. சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பும் சாது சன்னியாசிகளின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும் நல்ல நாள் இன்னைக்கு. பிள்ளைகளின் கல்வி, அறிவு, ஆற்றல் மேம்படும் நாளாகவும் இன்னும் சிலருக்கு பிள்ளைகளின் ஆதரவுகள் கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். மேலும் சிலரின் தந்தையாரின் ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் அவரின் ஆதரவு மனமகிழ்ச்சி தரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அற்புதமான நாளுங்க. சிலர் காதல் வயப்படும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவும் இன்னும் சிலருக்கு ஓய்வு எடுத்துக் கொள்ள தோன்றும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு குறைவதால் சாதகமற்ற நாளாகவே இன்று இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல நாளுங்க இன்று. மிதுனம் லக்ன அன்பர்களே, மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களும் இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு பதட்டமும் தடுமாற்றமும் கூட இருப்பதால் கையிருப்பு, கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். சிலரின் பிள்ளைகளின் உடல்நிலையில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்று இருக்கும். இன்னும் சிலருக்கு மனை, வாகனம் பராமரிப்பு செலவுகளும் இன்னைக்கு இருக்கலாம். காதலிப்பவர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்து விடுங்கள். பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் பணி சுமதியும் மறதி, தடுமாற்றம் போன்ற அமைப்பும் இருப்பதால் வேலையில் மிகுந்த கவனம் இன்னைக்கு தேவை. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பொருளாதார மேன்மையுள்ள அனுகூலமிக்க நல்ல நாள் தாங்க இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாளாகவே இன்று இருக்கும். கடகம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள அற்புதமான நாள் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ஆதரவும் ஆதாயமும் உள்ள நல்ல நாளுங்க. ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களும் இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு வீட்டிற்கு தேவையான பொருள் சேர்க்கை உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. காதலிப்பவர்களுக்கும் மன மகிழ்ச்சி கூடும் அற்புதமான நாளாக இன்னைக்கு இருக்கு. வேலைக்கு செல்பவர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் உற்சாகமான நாள் தாங்க இன்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள அற்புதமிக்க அனுகூலமான நாள் இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் நல்ல நாளுங்க இன்று. சிம்மம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாக இருப்பதால் பேச்சில் சற்று நிதானம் தேவை. ஒரு சிலருக்கு பண வரவும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கையும் உள்ள நாளாக இன்னைக்கு இருக்கிறது. காதலிப்பவர்களுக்கும் சச்சரவுகள் வரும் நாளாக இருப்பதால் மிகுந்த கவனம் தேவை. வேலைக்கு செல்வோருக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் வேலை பளு இருந்த போதும் பொருளாதார மேன்மைகளும் நிர்வாக ஒத்துழைப்பும் உள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் மேன்மைகளும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள அற்புத நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இருக்கும் இன்று. கன்னி லக்ன அன்பர்களே, தன்னம்பிக்கை கூடும் நல்ல நாள் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் நன்மை உண்டு. எதிலும் முன்னின்று தலைமையேற்று நல்ல பெயர் எடுக்கும் அற்புத நாளுங்க இன்னைக்கு. ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் பெருமை அடையும் நாளாகவும் இன்னும் சிலருக்கு அவர்களால் ஆதரவுகளும் இருக்கும் அற்புத நாளுங்க இன்று. காதலிப்பவர்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் நல்ல நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் புத்திசாலித்தனம் வெளிப்படும் நாளாக இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்கள் நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள இது அற்புதமான நாளுங்க இன்னைக்கு.
துலாம் லக்ன அன்பர்களே, சோம்பலும் சோர்வும் இருக்கும் நாளாகவே இன்னைக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு திடீர் உடல் நலக்குறைவுகள் வந்து விலகும். மருந்து மாத்திரை மருத்துவமனை செலவுகள் கூட சிலருக்கு இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு விரும்பத்தகாத செலவினங்களும் வாகனம் மற்றும் போக்குவரத்துகளிலும் கவனம் தேவைப்படும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. குடும்பத்தில் கூட வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். காதலிக்கும் இளைய பருவத்தினருக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்துடுங்க. வேலைக்கு செல்வோருக்கும் பணியில் இருப்பவருக்கும் வேலை பளுவும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கிறது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் பழுதுபார்ப்பு செலவினங்களும் பராமரிப்பு செலவு உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு கூட தேவையற்ற அலைச்சல்கள் உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கும். விருச்சிகம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் தாங்க இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ஆதரவும் ஆதாயமும் உள்ள அற்புத நாளாக இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலரின் ஆசை அபிலாசைகள் பூர்த்தியாகும் நாளாகவும், எண்ணங்கள் ஈடேறும் நாளாகவும், முயற்சிகள் பலிதமாகும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அற்புதமான நாளுங்க இன்று. வேலைக்கு செல்வோருக்கும் பணியில் இருப்பவர்களுக்கு கூட அனுகூலமான போக்கு இருக்கும் நல்ல நாள் தாங்க இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் லாபங்களும் உள்ள அதி அற்புதமான நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு கூட அனுகூலமிக்க அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. தனுசு லக்ன அன்பர்களே, செயல் திறன் கூடும் நாளாகவும் தொழில் சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும் நாளாகவும் பரபரப்பாகவும் இன்னைக்கு இருக்கும். குடும்பத்தினருடன் கூட நேரம் செலவு செய்ய இயலாத அளவுக்கு செயல்பாடுகள் உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கிறது. காதலர்களுக்கு மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. வேலைக்கு செல்பவர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் பணிச்சுமை இருந்த போதும் புதிய பொறுப்புகளும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளுடைய ஆதரவுகளும் அனுகூலம் தரும் நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கிறது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி பெருக்கமும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள அதி அற்புத நாளுங்க இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு இன்னைக்கு சுமாராத்தாக இருக்கும். மகரம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. ஒரு சிலர் குடும்பத்துடன் கோவில் குளங்கள் என்று சென்று வரும் நாளாகவும் பெரிய மனிதர்களின் சந்திப்பும் சாது சன்னியாசிகளின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும் நல்ல நாள் இன்னைக்கு. இன்னும் சிலருக்கு பிள்ளைகளின் கல்வி, அறிவு, ஆற்றல், ஆரோக்கிய மேன்மைகளும் தந்தையின் ஆதரவும் நன்மை தரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அற்புதமான நாளுங்க என்று.
பணியில் இருப்பவருக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவும் ஓய்வு எடுத்துக்கொள்ள தோன்றும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகவே இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல நாளுங்க இன்று. கும்பம் லக்ன அன்பர்களே, பதற்றமும் தடுமாற்றமும் மறதியும் உள்ள நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக கையாள வேண்டும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் உடல்நிலையில் மற்றும் தந்தையாரின் உடல்நிலையிலும் கவனம் செலுத்தும் நாளாகவும் குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். வாகனம் மற்றும் போக்குவரத்துகளிலும் மிகுந்த எச்சரிக்கை தேவைப்படும் நாளுங்க இன்னைக்கு. ஒரு சிலருக்கு வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள் இதெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப கவனம் தேவை. காதலிப்பவர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக தாங்க இன்னைக்கு இருக்கு. சந்திப்பதை தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் கடின உழைப்பும் சோம்பலும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களுக்கு பின் உற்பத்தி பெருக்கம் இருக்கும் நாள் தாங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல்களும் செலவினங்களும் உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கும். மீனம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள அற்புதமான நாள் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ஆதரவும் ஆதாயமும் இருக்கும் நல்ல நாளுங்க. ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. இன்னும் சிலருக்கு கணவன் மனைவி உறவில் இருந்த பிணக்குகள் விலகி நட்பு பாராட்டும் அதி அற்புத நாளுங்க இன்று. காதலர்களுக்கும் உற்சாகமான போக்கு இருக்கும் நல்ல நாள். வேலைக்கு செல்பவர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் அனுகூலமான நல்ல நாள் தாங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் லாபங்களும் உள்ள நல்ல நாள் என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் வாடிக்கையாளர்களின் வரவும் சுலப லாபங்களும் உள்ள நல்ல நாள் இன்று. அன்பர்களே, இதுவரை 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.